குரு கடாட்ச சித்திரஸ்து. ஸ்ரீ குரவே நமஹ. இப்ப நம்ம இந்த பதிவுல மிக ஒரு முக்கியமான நிகழ்வு பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த தேகத்துல இருக்கக்கூடிய, தேகத்தில் வரக்கூடிய ஒரு சில சிக்கல்களை பத்தி பேச போறோம். ஆஹ் சுவாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவு முழுவதும் இருக்கும். இந்த சுவாசம், அந்த சுவாசத்தினால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகள், அதாவது சில பேருக்கு இந்த டிபி, அதாவது ஆஸ்துமா சிக்கல்கள் இருக்கும். அது வந்து சிறிய அளவுலையும் இருக்கும், பெரிய அளவிலையும் இருக்கும். இந்த ஆஸ்துமா அப்படின்ற ஒரு வியாதியை சரி செய்யக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய, அதை சமன்படுத்தக்கூடிய, படிப்படியாக அதை நம் உடம்பிலிருந்து நிவாரணம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி, மூச்சு பயிற்சி முறைகள். அதுக்கு ஒரு சில ஆசனங்களை பத்தி நம்ம இப்ப பேச போறோம். இப்ப இந்த ஆஸ்துமா அப்படின்னா எதனால வருது? இது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு காற்று, இந்த காற்றினால் ஏற்படுகின்ற சிறு சிறு தொல்லைகள். இந்த காற்றினால் ஏற்படுகின்ற இந்த தொல்லைகள் இந்த ஆஸ்துமா அப்படின்ற ஒரு வியாதியை ஏற்படுத்தும். நுரையீரல், அந்த நுரையீரலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பணியை வந்து நம்மளுடைய அந்த ஆக்சிஜன் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நுரையீரல் அப்படின்னா அந்த நுரையீரலை ஆஹ் சுவாசத்தின் மூலயமா உள் இழுத்தல் வெளி விடுதல், அதாவது இந்த காற்றை உள் இழுத்தல் வெளி விடுதல் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமாவே நம்ம இந்த ஆஸ்துமா அப்படின்ற ஒரு சிக்கலை வந்து சரி செய்யலாம். அதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் இது சரியாகும். இப்ப இதனுடைய ஆரம்பம், இந்த பயிற்சி எப்படி ஆரம்பம் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல நமஸ்காரம். இந்த மாதிரி இந்த ஆசனத்துல தட்டாசனம் அப்படின்ற ஒரு நிகழ்வுல நிக்கணும். ஒரு இரண்டு நிமிடம் நிற்பது ரொம்ப பலன்களை தரும். பிறகு அதே நிலையில ஏகபாத ஆசனம். இந்த ஏகபாத ஆசனம் இரண்டு கால்களிலும் செய்யக்கூடிய ஒரு நிலை. இப்ப சரி செஞ்சுக்கலாம். இப்ப இது முடிச்சதும் பத்மாசனம். இந்த பத்மாசனத்துல சிறிது நேரம் நல்லா சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியில விடணும்.
இந்த பத்மாசனத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் இருப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தரும். அதன் பிறகு இந்த பத்மாசனத்தை கலைச்சிட்டு வஜ்ராசனம். இந்த வஜ்ராசனத்துல மூணு மூணு நிமிஷம் முதல் ஐந்து நிமிடம் வரை இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த பத்மாசனம், இந்த வஜ்ராசனம் எப்படின்னா நல்லா காமிக்கிறேன் பாருங்க. அதாவது இடது கால் கட்ட விரல் மேல வலது கால் கட்ட விரல் வைத்து நல்லாக நன்றாக அமர்வது இந்த வஜ்ராசன முறையாகும். இந்த வஜ்ராசன முறையை இந்த மாதிரி செய்வது தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப வஜ்ராசனத்துல உட்காருவோம். வஜ்ராசனத்துல உட்கார்ந்துட்டு நல்லா பிரீத்திங். மூணு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் வரை இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதன் பிறகு இந்த சர்பாசனம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நம்ம பண்ண போறோம். நல்லா இந்த பயிற்சி எப்படி செய்யறோன்றதை நல்லா பார்த்துக்கிறது. இப்ப இந்த சர்பாசனம் அப்படின்ற முறையை நான் இப்ப செஞ்சு காமிக்கிறேன். நன்றாக இந்த இதை பார்க்குறவங்க நன்றாக பார்த்து தெளிவாக செய்யணும். இந்த காது காதுக்கு நேராக அப்படி வச்சு கையை இந்த பொசிஷன்ல நல்லா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம மூச்சு காற்றை உள் இழுத்தவாறு கோபுரா போஸ், அதாவது பாம்பு நிலைக்கு வரணும். காற்று முழுவதும் வெளியில விட்டுறணும். பத்து second. One two three four five six seven eight nine ten. இயல்பு நிலைக்கு வந்துடலாம். மறுபடியும் ஒரு முறை இதை செய்யணும். அதே பொசிஷனுக்கு வந்து சுவாசத்தை உள் இழுத்தவாறு மேலே எழுப்ப வேண்டும். சுவாசத்தை உள்ளிருக்கும் காற்றை வெளியில விட்டுற வேண்டும். One two three four five six seven eight nine ten. இயல்பான நிலைக்கு வரலாம். இரண்டு மூச்சு உள்ளிழுத்து வெளியில விடலாம். மறுபடியும் ஒரு முறை செய்யலாம்.
மூச்சு உள்ளிழுத்தவாறு கோப்ரா போஸ், அதாவது சர்பாசன நிலைக்கு வந்து உள் இருக்கும் காற்றை முழுவதும் வெளியிட வேண்டும். One two three four five six seven eight nine ten. இயல்பு நிலைக்கு வரலாம். சிறிது நேரம் அப்படி தரையில் படுத்துக்கலாம். மறுபடியும் எழுந்து பத்மாசன நிலைக்கு அமரலாம். பத்மாசனம். இந்த பத்மாசனத்தை இவ்வாறு தான் போட வேண்டும். சின்முத்ரா. சின்முத்ராவில் இந்த மூச்சு பயிற்சி, அதாவது இந்த சுவாச குறைபாடுகளையும் சுவாச கோளாறுகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த பிராணாயாம பயிற்சி முறை. இதை உஜ்ஜாயி பிராணாயாமம்னு சொல்லலாம், ஓம்கார சுத்தின்னு சொல்லலாம், பந்த சுத்தின்னு எது வேணாலும் சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. இப்போ இதை எப்படி செய்கிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ மூச்சு காற்று நல்லாக உள் வெளியில் இருக்கக்கூடிய இந்த மூச்சு காற்றை உள்ள உள் உள்ள நம்ம நுரையீரலை நிரப்பி வயிறு வரை நிரப்ப வேண்டும். இங்க பாருங்க. இப்போ கழுத்தை மூச்சு வெளிவிடாம கழுத்தை கொஞ்சம் பின் திருப்பி சின், அதாவது இந்த சின்னை வந்து இந்த மாதிரி கொண்டு வரணும். கொண்டு வந்து ஒரு அஞ்சு செகண்ட் அல்லது பத்து செகண்ட் உள் இழுத்த மூச்சியை உள் அடக்க வேண்டும். நம்மளால எவ்வளவு முடியுதோ பண்ணலாம். மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்து இந்த சுவாசத்தை, உள்ளிழுத்த சுவாசத்தை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் வந்து இந்த பயிற்சி செய்யாமலே இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது நம்ம உள்ள பிரீத்திங், அதாவது உள்ள மூச்சியை நம்ம நல்லா இழுக்கிறோம். எப்படி இழுக்கிறோம்னா இங்கே பாருங்க.
அதாவது அந்த காற்றினுடைய வேகம், அந்த கடல் அலை மாதிரி அது ஒரு ஒலி எழுப்புகிறது இல்லையா, அந்த மாதிரி நம்ம தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய அந்த காற்றை இழுத்த காற்றை அந்த நுரையீரல் முழுவதும் வயிறு முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய காற்றை வெளியில விடாம அந்த பந்தம், ஜலந்திர பந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு செகண்ட் மறுபடியும் நிமிர்ந்துடணும். இந்த மூச்சு காற்றை எப்படி வெளியில விடணும்னா அப்படின்னு விடணும். இது மாதிரி ருட்டீனா ஒரு ஏழு முறை செய்யலாம், பதினாலு முறை செய்யலாம், இருபத்தி ஒரு முறை செய்யலாம். நம்ம நமக்குரிய ஒரு அளவு வேலைகளினுடைய அந்த நிலைகளையும் அந்த அளவிலைகளையும் நம்ம எது எவ்வாறு பயன்படுத்த முடியுமோ அவ்வாறு பயன்படுத்தி இந்த உஜ்ஜை பிராணாயாமத்தை நம்ம செய்யறது நமக்கு வந்து இந்த நுரையீரல் சார்ந்த அத்தனை தொந்தரவுகளும் நிவாரணம் பெறும், சமநிலை பெறும், ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மனோநிலையும் மனோ திடத்தையும் கொடுக்கும் என்பது நம்மளுடைய அந்த சித்தரனுடைய வாக்காக இருக்கிறது. இந்த பயிற்சி அனைவரும் செய்து பயன்பெற வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த பயிற்சியை வந்து செஞ்சு காமிக்கிறேன், பாருங்க. ஸ்ரீ குருவே நமஹ. இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள், ஒரு நல்ல குருமார்களை அணுகி, நல்ல யோகா நிபுணர்களை அணுகி இந்த பயிற்சியை மேற்கொள்வது மிகுந்த சாலச் சிறந்ததாகவும் நமக்கு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கும். ஸ்ரீ குருவே நமஹ. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குரு கடாட்ச சித்திரஸ்து.